பேரன்பு வணக்கம். எல்லோரும் நல்லா இருக்கணும். நமது 50வது பிறந்த நாளைக்கு வந்த பரிசு பொருட்களை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். விஜயோட பொண்ணுங்க சிவானி பூர்ணிமா, வானதி பூர்ணிமா, ஆதினி பூர்ணிமா 3 பேரும் பெரியவங்கன்னா புடவையா கொடுத்துட்டு இருக்காங்க அத்தைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பேக் பர்த்டேக்கு வாங்கி கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பாருங்க. ஸ்லிங் பேக் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்ததா அவங்க 3 பேரும் நம்ம அக்சசரிஸ் யூஸ் பண்றதுனால இந்த ஸ்டட்டெல்லாம் அவங்களா தேர்வு செஞ்சு நமக்கு இந்த தோடெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த கிளிப் அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த பிரேஸ்லெட் அவங்க தான் வாங்கி கொடுத்துருக்காங்க பாருங்க. எவ்வளோ பார்த்து பார்த்து பிள்ளைங்க குழந்தைங்க வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. அது மாதிரி இந்த மோதிரம், 2 மோதிரம் கோல்டெல்லாம் இல்லைங்க, இது 200 ரூபாயோ 150 ரூபாயோ என்னமோ. இந்த மாதிரியான பொருள் தான் நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்லிட்டு அவங்க நமக்கு பார்த்து பார்த்து அந்த குழந்தைங்க நமக்காக வாங்கி கொடுத்துருக்காங்க. அவங்க 3 பூர்ணிமா அந்த சகோதரிகளும் ரொம்ப நல்லா இருக்கணும், விஜயும் வளர்மதியும் ரொம்ப நல்லா இருக்கணும்னு இந்த சந்தர்ப்பத்தில் அவங்கள மனதார வாழ்த்துறோம். குழந்தைங்களுக்கு பாருங்களேன், நமக்கு பிடிச்சதை பரிசளிக்கக்கூடிய மனசு இருக்குது. அதுதான் ரொம்ப ஆனந்தம். நன்றி. வாழ்க வளமுடன். சிவாய நம.